வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி வந்து நான் வந்து இட்லியும் குருமாவும் பண்ணுறேன். அதுதான் வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து குருமா எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்த்துருவோம். இப்போ அந்த கடாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். தோல் உரித்து இந்த மாதிரி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு பூண்டு கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டோடு வந்து வெங்காயமும் சேர்த்துடலாம். பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து அதை கிண்டி விடலை, அப்படியே பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா வந்து வெங்காயமும் சேர்த்துட்டேன். பூண்டும் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஒரே ஒரு வெங்காயம் அதையும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்து இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்து அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் ரெண்டு சேர்த்துருக்கேன். இப்போ மாவு இது புளிக்காத மாவு தான், புது மாவு தான் இட்லிக்காக அரைச்சது. அதனால் தக்காளி வந்து நான் ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். இப்போ மாவு புளிச்சிருக்கு, தோசைக்காக பண்ணுறோம் அப்படின்னும் போது தக்காளியோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கங்க. இப்போ தக்காளி வதங்கட்டும். இது இட்லி ஊற்றுறதுக்காக மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்காக வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து வெங்காயம் தக்காளி இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வந்து வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை வந்து கொதிக்க வச்சுருவோம். சும்மா ஃபஸ்ட் டைம் முகத்தை காமிச்சு பண்ணுறது வந்து எப்படின்னு தெரியல, அதனால் எடுத்து பார்த்தேன், ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதனால் எனக்கே ஒரே சிரிப்பாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டேன் தேவையான அளவுக்கு. அப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்க்காம வச்சாலும் அந்த தக்காளி கலரோட அது ஒரு மாதிரி ஒயிட்டாக நல்லாயிருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம வந்து இதை கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இதை மூடி வச்சுருவோம். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அந்த வெங்காயம் இதெல்லாம் கொஞ்சம் வெந்து வரட்டும். அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்தது வந்து இதில் அரைச்சி ஊற்றுறதுக்கு நம்ம என்ன ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் தேங்காய் வந்து கட் பண்ணிக்கிட்டு அப்புறம் பச்சை மிளகா, பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் கட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா என்னோடய பாப்பா வந்துட்டாங்க. அதனால் தேங்காய் கட் பண்ணாவே தேங்காய் தேனா தேனான்னு கேட்டுட்டு வந்துடுவா. அதனால் அவளுக்கு வந்து ஒரு பீஸ் தேங்காவை கையில் கொடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டு அடுத்து நம்ம வந்து தேங்காய் அரைக்க வந்து ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் நான் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் கொஞ்சம் சேர்த்துட்டேன். அடுத்தது மூணு பச்சை மிளகா, அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடியில் கொஞ்சம் கம்மியாக தான் கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்தாச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதையும் வந்து போட்டு இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இது வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்தேன். அது நான் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அப்படியே பேசிகிட்டே பண்ணலான்னு பார்த்தேன், அது சரியாக வரல. இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து இந்த குருமாவில் வந்து இப்போ சேர்த்துடலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இது வந்து கொஸ் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பொட்டுக்கடலாம் சேர்க்குறோம் இல்லைங்களா, ரொம்ப திக்காயிரும். அப்புறமா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முதல்லே வந்து நல்லா திக்காக இருக்கட்டும் கெட்டியாக சேர்த்துட்டோன்னா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக வந்துடும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து இது இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இது பார்த்திங்கன்னா நம்ம கூட்டத்துக்காகலாம் செய்கிறோம், நிறைய பேர் இருக்காங்க, கெஸ்ட் வந்திருக்காங்க அப்படின்னும் போதெல்லாம் நம்ம கொஞ்சம் நிறைய ஏதாவது வைக்கணும், சட்னிலாம் நிறையா அரைக்க முடியாத டைமில் இந்த மாதிரி இந்த குருமா வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம வந்து இட்லி ஊற்றி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி மட்டும் ஊற்றி மூடி வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம தட்டில் வந்து இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ குருமாவும் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு கிளறி விட்டுருவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான குருமா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி தோசை இல்லாமல் சப்பாத்தி பூரிக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து எங்கள் மாமியார் அவங்க சொன்னாங்க, எங்கள் மாமியார் சொன்ன குருமா தான் இது. நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா சுட்டுருச்சு, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இட்லி வந்து ஊற்றி வச்சுருக்கேன், ரெண்டு தட்டில் வந்து ஊற்றிருக்கேன். அதை வச்சு இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான குருமாவும் இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி வெந்துருச்சு. ஏற்கனவே நான் திறந்து பார்த்து வெந்துருச்சான்னு வந்து ஒரு ஹோல் போட்டு பார்த்துட்டேன். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இட்லி எடுத்துடலாம். இட்லி வந்து இது பார்த்திங்கன்னா ஒம்பது இட்லி. ஃபஸ்ட்டு பிளேட்டில் வந்து ஒரு அஞ்சு இட்லி, அப்புறம் ஒரு நாலு இட்லி, ஒம்பது இட்லி இருக்குது. வந்து இப்போ நம்ம எடுத்துடலாம். இட்லி நல்லா சூப்பராக சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு குருமாவும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், எடுத்துகிட்டு போய்ட்டு இனிமேல் சாப்பிட்ற வேலை தான். அவ்வளோதாங்க, அந்த இட்லியை வந்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒயிட்டாக நல்லா இருக்குது இட்லி. நைட் டைமில் வந்து மேக்ஸிமம் வந்து இட்லி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதனால் வந்து நமக்கு ஒரு நாளாவது நம்ம அந்த எண்ணெய் இல்லாமல் சாப்பிடுவோம் இல்லைங்களா. இதில் இட்லின்னும் போது ஆவியில் வேகிறது, அதனால் வந்து ரொம்ப நல்லது. நைட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து இட்லி வந்து சாப்பிடுங்க. இப்போ வந்து இட்லி வந்து எடுத்தாச்சு. அவ்வளோதான், சூப்பரான இட்லியும் குருமாவும் ரெடி. நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சப்பாத்தி பூரிக்கும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதோட கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.